அன்பிற்கினிய தமிழ் இந்துவினுடைய சார்பாக இன்று வெளியிடப்படுகின்ற modi அவர்களை பற்றிய நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்று சில செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பினை அளித்திருக்கின்ற விஜயா மேடம் அவர்களுக்கும், என் இனிய நண்பர் அசோகன் அவர்களுக்கும், எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கின்ற KS Radhakrishnan அவர்களுக்கும், எனக்கு முன்னால் உரையாற்றிய பெரியவர் சேஷாத்ரி அவர்களுக்கும், இந்த நூலை மிகச்சிறந்த முறையில் தமிழிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கின்ற சாரி அவர்களுக்கும், நான் இங்கு பேச வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து என்னோடு தொடர்பிலே இருந்த ஷபீர் அவர்களுக்கும், கூடியிருக்கின்ற மாணவியருக்கும் மற்ற பெருமக்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்வுக்கு தயாராகின்ற ஒரு மாணவனைப் போல இந்த புத்தகத்தை 2 நாட்களாக கருத்தூன்றி பக்கம் பக்கமாக நான் வாசித்தேன். உண்மையில் சொல்கிறேன், இந்த புத்தகத்தை மாணவியர்களாக இருக்கின்ற நீங்கள் அத்துணை பேரும் வாசிக்க வேண்டும் என்று நான் பரிந்துரை செய்கிறேன். வெறுமனே அரசியல் பிரச்சாரத்தை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட புத்தகம் இல்லை அது. அல்லது ஒரு தனிநபரை துதித்து போற்ற வேண்டும் என்பதற்காக புகழுரையாகவே வெளிப்பட்டிருக்கின்ற புத்தகமும் இல்லை அது. modi என்கின்ற மனிதர் யார், அவர் எங்கிருந்து புறப்பட்டார், இன்று எந்த உயரத்தில் நிற்கிறார், இது எப்படி அவரால் சாத்தியமானது என்பதை ஒவ்வொரு இளைய தலைமுறையை சார்ந்தவர்களும் கற்றுணர வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இந்த புத்தகத்தை வாசிக்கிற பொழுது ஏனோ தெரியவில்லை, பெருந்தலைவர் காமராஜருடைய பக்தனாக இருக்கின்ற நான் பல இடங்களில் காமராஜரோடு சேர்த்தே modi யை பார்க்க என்னாலே முடிந்தது. காரணம், பெருந்தலைவர் காமராஜர் இன்றைக்கு விருதுநகர் என்று சொல்லப்படுகிற அன்றைய விருது பட்டியிலே பிறந்தவர். வெறும் 16,000 பேர் மட்டுமே வாழக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு தேங்காய் கடை வியாபாரிக்கு மகனாக பிறந்தவர்தான் காமராஜர். modi ஒரு தேநீர் கடை வைத்திருப்பவருக்கு மகனாக பிறந்திருக்கிறார். எந்த பின்புலமும் இல்லை. அரசியல் உலகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு வர வேண்டும் என்றால் ஒன்று உங்களுக்கு மிகப்பெரிய பாரம்பரிய பின்புலம் இருக்க வேண்டும், அல்லது ஜாதிய பெருமை இருக்க வேண்டும், அல்லது மிகச்சிறந்த கல்வியை பெற்ற அறிவாற்றல் மிக்க அறிஞராக இருக்க வேண்டும். இப்படி பல பின்புலங்களை வைத்து கொண்டுதான் அரசியல் உலகத்தில் வேகமாக ஒருவராலே உயரத்திற்கு வர முடியும். நான் சொல்லுகிற இந்த எந்த பின்புலமும் இல்லாமல் இந்த தமிழகத்தில் இந்தியாவில் 2 பிரதமர்களை உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்க தலைவராக உயர்ந்து நின்றவர் காமராஜர். அதே போன்றுதான் எந்த பின்புலமும் இல்லாமல் எளிய குடும்பத்தில் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் ஒரு மிகச்சாதாரண இடத்தில் பிறந்து இன்றைக்கு ஏறக்குறைய 13 ஆண்டுகள் குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராகவும் 10 ஆண்டுகள் இந்த தேசத்தின் பிரதமராகவும் இனி வரப்போகின்ற 5 ஆண்டுகள் இந்த தேசத்தை ஆள இருப்பவராகவும் உள்ள modi அவர்களோடு காமராஜரை சேர்த்து பார்க்கிற பொழுது உண்மையில் எனக்கு வியப்பாக இருக்கிறது. காமராஜரை போல எளிய குடும்பத்தில் பிறந்தவர் அவர். காமராஜரை போல கல்லூரி வாசலில் கால் எடுத்து வைக்காதவர் அவர். காமராஜரை போல் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவர் அவர். எல்லாவற்றிலும் காமராஜராக இருப்பது மட்டுமல்ல, இந்த புத்தகத்தை படித்த பொழுது எனக்கு நேர்ந்த வியப்பு ஒன்றுதான். காமராஜர் 1940 தொடங்கி அவர் முதல்வராக பொறுப்பேற்கிற 1954ஆம் ஆண்டு வரை 14 ஆண்டு காலம் தமிழ்நாடு காங்கிரசின் கட்சி தலைவராக இருந்திருக்கிறார். ஆக கட்சி பணியில் இணையற்றவராக அவர் இருந்திருக்கிறார். ஆனால் ஆட்சி நிர்வாகத்தில் அவர் அதுவரை இருந்ததில்லை. 14 ஆண்டுகள் கட்சி பணியாற்றிய ஒருவர் திடீரென்று 1954 முதலமைச்சராக வந்து உட்கார்கிறார். கட்சி பணி அவருக்கு சிறப்பாக புரியும், தெரியும். ஆனால் ஆட்சி நிர்வாகம் பற்றி அவருக்கு அரிச்சுவடி கூட தெரியுமா என்ற கேள்வி அன்றைக்கு இருந்தது. இதே இந்து பத்திரிகை அன்று காமராஜர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது ராஜாஜி இருந்த இடத்தில் காமராஜர் வந்து உட்கார்ந்து ஒரு சிறப்பான ஆட்சியை தருவாரா என்ற ஐயத்தை தலையங்கத்திலேயே தீட்டியது.
அதே போன்றுதான் modi. 1987ஆம் ஆண்டு அவர் RSS அமைப்பிலே இருந்து அன்று ஜனசங்கமாக இருந்து பிறகு பாரதிய ஜனதா கட்சியாக மாறிய அந்த கட்சி பணிக்கு அனுப்பப்படுகிறார். 1971இல் RSS காரராக வந்த modi 1987 வரையில் ஏறக்குறைய 16 ஆண்டு காலம் RSS தொண்டராக பணியாற்றி இருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த தொண்டன்தான் ஒரு மிக உயர்ந்த தலைவராக வர முடியும் என்பதற்கு தெற்கில் காமராஜரும் வடக்கில் modi யும் இரண்டு சிறந்த உதாரணங்கள். எனவே அவர் 87இல் வருகிறார். 1987இல் குஜராத் மாநிலத்தினுடைய அமைப்பு பொதுச் செயலாளராக அவர் பொறுப்பேற்கிறார். மாநிலத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு பொதுச் செயலாளர். அந்த கட்சியிலேயே பொதுச் செயலாளர்கள் சில பேர் இருக்கலாம், ஆனால் அமைப்பு பொதுச் செயலாளர் என்பவர்தான் தலைமைக்கு ஏறக்குறைய நிகரான பொறுப்பு உள்ளவர். எனவே இவர் குஜராத் மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை பொதுச் செயலாளராக, அமைப்பு பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கிறார். 1987 தொடங்கி 1995 வரை இடைப்பட்ட 8 ஆண்டுகளில் அவர் எப்படி களப்பணி ஆற்றியிருக்கிறார் என்பதை இந்த புத்தகம் அவ்வளவு விரிவாக பேசுகிறது. ஒரு மனிதன் அரசியல் களத்திற்கு வருகிற பொழுதே தான் தலைவனாகிவிட வேண்டும் என்கிற தாகத்தோடும் தவிப்போடும் வரலாகாது. தொண்டு செய்ய வேண்டும் என்கிற உள்ளத்தோடு உண்மையான உணர்வோடு வர வேண்டும். அப்படி ஒரு தொண்டராகத்தான் modi அவர்கள் RSS தொண்டராக ஏறக்குறைய 16 ஆண்டு காலம் பணியாற்றிவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் மாநில அளவில் ஒரு அமைப்பு பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று 1987இலிருந்து 1995 வரை நீங்கள் களப்பணி ஆற்றுகிறார். 8 ஆண்டு காலம் அவர் ஆற்றிய களப்பணியின் விளைவாகத்தான் 1995இல் ஆட்சியை இழந்த காங்கிரஸ் கட்சி இன்று வரை குஜராத்தில் அந்த ஆட்சி நாற்காலியில் அமரவே முடியவில்லை. அதைத்தான் அண்ணாமலை அவர்களும் சொல்லிவிட்டு சென்றார். ஏறக்குறைய ஒரு மாநிலத்தில் 29 ஆண்டுகள் ஒரே கட்சி தொடர்ந்து ஆள்வது என்பது அசாத்தியமானது. 5 ஆண்டுகள் ஆண்டு அடுத்த தேர்தலை சந்திக்கிற பொழுதே ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்ல தொடங்கி விடுவார்கள். அந்த ஆட்சி செய்த தவறுகளுக்கான விலையை இந்த தேர்தலில் அது தரும் என்றுதான் ஆரூடம் கணிப்பார்கள். ஆனால் ஏறக்குறைய நீங்கள் பார்த்தால் 1995இலிருந்து இன்றைக்கு 2024, 29 ஆண்டுகளாக அந்த குஜராத்தில் அசைக்க முடியாத அதிகார நாற்காலியில் பிஜேபியின் ஆட்சி நடக்கிறது என்றால் அதற்கு அடித்தளத்தை அமைத்து கொடுத்தவர் modi அவர்கள்தான்.